அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்ட தலைவர் நம்ம பிஜேபி சார்ந்த சுசீந்திரன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக உங்ககிட்ட நிறைய நாள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சோம். ஸோ இன்றைக்கி எங்களுக்காக ஒரு பேட்டி நேர்காணல் கொடுக்கறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சொல்லுங்கள் சார், ஆக்சுவலி வந்து நீங்கள் நம்ம பிஜேபியில் வந்து பணியாற்றிய எத்தனை வருடங்களாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத பற்றி.
நான் ஏறத்தாழ ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மண்டல் செயலாளர்லேருந்து இன்றைக்கி மாவட்ட தலைவர் எழுதி ஸ்டெப்பு பை ஸ்டெப்பாக பல்வேறு பொறுப்புகளை பயணித்து இன்று மதுரை மாநகர் மாவட்டத்திலே தாமரை சேவகனாக மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மத்திய அரசின் தூதுவராக இன்றைக்கு பயணத்தை தொடங்கியிருக்கின்றேன்.
Super sir. So மத்திய அரசு திட்டங்கள் அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், எந்த மாதிரி திட்டங்கள்லாம் நம்ம மத்திய அரசு நமக்காக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க சார்?
நம் பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொறுப்பேற்ற பொழுது நம் பாரதம் விடுதலை பெற்று எழுபது ஆண்டுகளை கடந்தும் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து சதவீதம் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்றார்கள் என்ற ஆய்வின் அடிப்படையில் வறுமை கோட்டு கீழே உள்ள எண்ணற்ற வாக்காளர் பெருமக்களுக்கு ஜாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து இத்திட்டங்கள் நேரடியாக செல்ல வேண்டும். அதுதான் நம் பாரத பிரதமருடைய உன்னத திட்டம். அப்பொழுது நேரடியாக அந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்றால் மத்தியில் இருக்கின்றது ஒரு அரசாக இருந்தாலும், ஒரு சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருந்தாலும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் ஒன்று மொழிவாரி சம்பந்தமான ஒரு மாநில அரசாங்கம் இருக்கின்றது, இல்லை ஜாதி ரீதியான ஒரு சம்பந்தமான அரசாங்கம் இருக்கின்றது, இல்லை ஒரு குடும்ப பின்னணியில் உள்ள அரசாங்கம் இருக்கின்றது. நேரடியாக பொதுமக்களுக்கு எந்த ஒரு கையூட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் கொண்டு சேர்க்குமா, இதுவரைக்கும் இந்த எழுபது ஆண்டு சுதந்திர இந்தியாவில் சேர்த்துருக்கா அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. நேரடியாக இடைத்தரகர்கள் கையூட்டு இல்லாமல் செல்லவில்லை. தமிழகத்திலெல்லாம் ஒரு விஓவோ அல்லது ஒரு தாசில்தாரோ அல்லது ஒரு கவுன்சிலரோ ஒரு பிரசிடென்ட்டோ கையொப்பமிட்டு பத்தாயிரம் ரூபாய் ஒரு விதவை பெண் பென்ஷன் கொடுக்கின்றார்கள் என்றால் அந்த விதை பெண்ணுக்கு கையில் போய் சேர்கிறது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரரூவா, நாலாயிரரூவா இடைத்தரகர்கள் சாப்பிட்றாங்க. அப்போ இடைத்தரகர்களிலிருந்து இந்த பணம் நேரடியாக பொதுமக்களுக்கு போய் சேர்க்க வேண்டும்.
போய் சேர்றது.
அப்போ தான் அனைவருக்கும் வங்கி கணக்கு என்ற ஒரு திட்டத்தை பாரத பிரதமர் யோசனையில் எழுகின்றது. அது உலகத்திலே ஒரு புனிதமான திட்டம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு நேஷனல் அத்தாரிட்டி பேங்கு, எந்த பேங்க்கு போனாலும் ஒரு சாதாரண ஏழை கூலி தொழிலாளி ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணணும் என்றால் ஏற்கனவே வங்கியில் கரண்ட் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய நபர் கேரண்டி கையெழுத்து போடணும். மினிமம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலுத்தினால்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். நம் பாரத பிரதமர் அத்தனை லீடு பேங்க் மேனேஜரையும் அழைத்து பாரதம் முழுவதும் அனைவருக்கும் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கணும், எந்த ஒரு முன்பு தொகையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கேரண்டரும் கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டத்தை வகுக்கிறார். அப்பொழுது கூட நிறையா வங்கி மேலாளர்கள் இது மத்திய அரசுக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை கொடுக்கும், வங்கிகள்லாம் லாஸ் ஆகும்னு ஒரு சிலர் கருத்து சொல்கிறாங்க. என் வாக்காளர்களும் என் பொதுமக்களுக்கும் நான் பணத்தை கொண்டு சேர்ப்பதனால் இதில் எவ்வளோ இழப்பீடு வந்தாலும் அரசாங்கம் கட்ட தயார், உடனடியாக அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா ஜன்தன் வங்கி கணக்கை உடனடியாக அத்தனை பொதுமக்களுக்கும் ஓப்பன் செய்தார்கள். அதன் மூலம் அந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இறுதிக்குள் நம் விவசாய பெருமக்கள், நம் பாட்டனார்கள், முப்பாட்டனார்கள், நம் தாத்தாக்கள், அண்ணன் தம்பியெல்லாம் வங்கியில் செலுத்த முடியாமல் வைத்திருந்தது நெல் பானையில், குளுமையில், சுருக்கு பையில், ஓட்ட வட்டத்தில், திருடர்களுக்கு பயந்து பூமியில் ஒளித்து வைத்திருந்த பணங்கள்லாம் ஒரு ஆண்டுக்குள் ஏறத்தாழ ஐம்பது லட்சம் இதுக்கு மேல் வங்கி கணக்குக்கு இருப்பாக வந்தது.
கண்டிப்பாக சார்.
இது நம் இந்திய பாரதத்துடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு முதல் அடித்தட்டாக இருந்தது. இரண்டாவது, ஒவ்வொரு ஏழை விவசாயிகளுக்கும் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபா, ஒரு இருபத்தைந்து சென்ட் நிலம் வைத்திருந்தால் கூட ஆறாயிரம் ரூபா ஊக்கத்தொகை கொடுத்தார். அது நேரடியாக வங்கி கணக்கு சென்றது. கொரோனா காலங்களில் பாதிக்கப்பட்ட தாய்மார்களுக்கெல்லாம் நேரடியாக வங்கி கணக்கிலே கொடுத்தார். ஆட்டோ தொழிலாளர்கள் கொடுத்தார், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கொடுத்தார், நெசவாளர்கள் கொடுத்தார். இப்படி அத்தனை திட்டமும் இன்று கையூட்டு இல்லாமல் நேரடியாக பாரத பிரதமர் ஜன்தன் வங்கி கணக்கு மூலமாக கொண்டு சேர்த்ததிலே இன்னைக்கு உலக பொது பொருளாதாரத்தில் இந்தியா உயர்ந்திருக்கின்றால் இதுவும் ஒன்று. இரண்டாவது, குருவிக்கு கூட சொந்தமாக குடியிருக்க வீடு இருக்குது. இந்த சுதந்திர இந்தியாவில் எழுபது ஆண்டுகள் கழித்தும் ஏறத்தாழ அறுபது சதவீத மக்களுக்கு சொந்த வீடு இல்லை.
கண்டிப்பாக சார்.
அதனால்தான் ஆவாஸ் யோசனா அனைவருக்கும் வீடு திட்டம் ஒன்று ஒன்றை உருவாக்கி ஒரு ஏழை குடிமகனுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி அனைவருக்கும் வீடு கட்டக்கூடிய ஒரு திட்டத்தை இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கான ஒரு திட்டத்தை அறிவித்தார். அதன் மூலம் இன்னைக்கு இந்தியாவிலே பல்வேறு பகுதிகளில் நிறையா மக்கள் பயனடைந்து அவர்கள் வாழ்க்கையை தொடங்கியிருக்கின்றார்கள்.
நிறைய மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
முத்ரா வங்கி கடன் திட்டம்னு ஒரு திட்டம், அதில் கிஷோர், தருண் பல திட்டங்கள் இருக்குது. ஆனால் அந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா?
இதுக்கு முன்னால் இருந்த அரசாங்கங்கள் ஒரு ஒரு வங்கி கணக்கு வாங்க போகணும் என்றால் சொத்து சூரிட்டி கொடுக்கணும். ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்கணும்னா ஒரு கோடி ரூபாய்க்கான சூரிட்டி கொடுக்கணும். நம் பாரத பிரதமர் சொன்னார், அவரே பொருளாதாரத்தில் நலிவடைந்து தான் கடன் கேட்டு வராரு, அவர்கிட்ட சொத்து சூரிட்டி கேட்டிங்கன்னா எப்படி?
கண்டிப்பாக
மனிதன் இந்தியனாக இருக்கிறானா, தூய்மையான மனிதனாக இருக்கானா, நேர்மையான மனிதனாக இருக்கானா, அவனுக்கு பணத்தை கொடு அப்படின்னு ஒரு முத்ரா வங்கி கடன் திட்டம் மூலமாக இன்றைக்கி இந்தியாவில் அத்தனை மாணவர்களும் டிகிரி ஹோல்டுகளாம் இன்றைக்கி பணம் கொடுக்கின்றார்.
கண்டிப்பாக சார்.
தெருவோரத்தில் செருப்பு தைக்கிற தாத்தாவுக்கு பத்தாயிரம் கொடுக்கின்றார், பூ விற்கிற ஆயாவுக்கு பத்தாயிரம் கொடுக்கிறார், காய்கறி விற்கிற பாட்டிக்கு ஐம்பதனாயிரம் கொடுக்கின்றார். இப்படி பல்வேறு திட்டங்களை நம் பாரத பிரதமர் இந்த நாட்டு மக்களுக்கு வாரி வழங்கியதன் மூலம் இன்று பாரதம் உலகுக்கு குருவாகி இருக்கின்றது. இதில் இன்னும் ரெண்டு மூணு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. ஒன்று தங்க நாற்கர சாலை திட்டம், இன்னொன்று சிஎஸ்டி, இன்னொன்று பண பரிவர்த்தனை பரிமாற்றத்துடைய மா நேரடி. இன்றைக்கி பாருங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன படித்த அமெரிக்கா, லண்டன், நியூசிலாந்து போன்ற நாடுகளெல்லாம் பணமில்லா பரிவர்த்தனையில் சக்ஸஸ் பண்ணலை. ஆனால் நம்ம பாரதம் இன்றைக்கி செருப்பு தைக்கிற தாத்தா போன் போய் கூகுள் பே வச்சுருக்கார்.
ம் கண்டிப்பாக சார்.
பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிற ஆ இன்னைக்கு பிச்சை எடுக்கிற முதியோர்கள்லாம் முடியாதவங்கெல்லாம் போன் போய் கூகுள் பே வச்சுருக்காங்க, அதில் போட்டு போங்க சாருன்றாங்க.
டிஜிட்டல் டிஜிட்டல் இந்தியா அப்படின்றது வந்து அதுக்கப்புறமா எல்லாருமே
அப்படி ஒரு நாடை இன்னைக்கு இந்தியா உலகுக்கு ஒரு விஞ்ஞானத்திலையும் உயர்ந்த நாடு என்று நிரூபிப்பதற்கு நம் பாரத பிரதமர் ஒரு உகந்த மனிதனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கண்டிப்பாக சார்.
அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு மத்தியில் இருந்து இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் ஏறத்தாழ நூற்றி நாற்பத்தஞ்சு திட்டங்களை இந்த பாரதத்தில் கொடுத்து கொண்டிருக்கின்றது. விளைவாக தான் இன்னைக்கு மத்திய பிரதேசம் என்ற ஒரு மாநிலத்திலே ஐந்தாவது முறையும் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு தடவையும் குஜராத்தில் நாலு தலைமுறையாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு சில மாநிலங்களிலே மொழிவாரி பிரச்சனைகள்னால ஒரு சில தலைவர்களின் தவறுனால தான் நம் மீண்டும் மீண்டும் பின்னாடி திருப்பி வெற்றி பெறுவோம். ஆனால் சரிபாதி மாநிலங்களிலே ஆட்சியில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ கூட இரண்டாவது தடவை பாரத பிரதமர் மூன்றாவது தடவையும் நானூறு சீட்டுகளுக்கு மேல் வெற்றி பெற்று இந்த பாரதத்தை உலகுக்கு உருவாக்குறதுக்கு பயணித்து கொண்டிருக்கின்றார்.
கண்டிப்பாக சார். ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் சொன்னது ஒரு உண்மை சார். அதாவது வந்து உலகமே இப்போ வியந்து பார்த்துட்டு இருக்கு. நம்மளோட விஞ்ஞானம் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம சந்திராயன் த்ரீ வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி மற்ற கண்ட்ரீஸ்லாம் கூட வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத பற்றியும் அறிவியல் ரீதியாகவும் சரி, இண்டஸ்ட்ரியல் ரீதியாகவும் சரி, தொழில்முறை ரீதியாகவும் சரி, நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகளும் நல்ல ஒரு விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் சார். இப்போ நம்ம பிஜேபிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு சில சார்.
அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க.
நம் பாரதம் விடுதலைக்கு முன்பு ஏறத்தாழ கால் நூற்ற கா கால் நூற்றாண்டு காலங்கள் வெள்ளையர்கள் நம்மளை ஆட்சி செய்தார்கள். அதற்கு முன்பு அந்நியர் படையெடுப்பு மூலமாக நம்ம அடிமைப்பட்டோம். அந்த அடிமைப்பட்ட இந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் நம் பாரதம் அடிமைப்பட்ட இந்த சூழல் இனி வரும் காலங்களிலே எழக்கூடாது என்ற ஒரு புனித நோக்கத்திலே இந்த பாரதத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதனுக்கும் ஒரு சுய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த மனிதனுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு வர வேண்டும். இந்த பாரத விடுதலைக்காக போராடிய லட்சாதி லட்சம் தேசபக்தர்கள் ஜாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து இந்த பாரதம் எப்போ விடுதலை பெறும் என்று தெரியாமல் போராடி பெற்ற விடுதலை மீண்டும் அடிமைப்பட்டு விடக்கூடாது. அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி என்பது உருவெடுத்தது. பாரதிய ஜனதா கட்சியுடைய தாய் இயக்கம் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் என்பது ராஷ்டிரியம் சுயம் சேவகம். தமிழ்நாட்டில் அது சமஸ்கிருதத்தில் ராஷ்டிரியம் சுயம் சேவகம். சமஸ்கிருதத்தில் ராஷ்டிரியம் என்றால் பாரதம், சுயம் என்றால் நான் தானாக வர்றது, சேவை என்றால் என்னை கேட்காமலே இந்த டேப்பில் தூக்கி டிஸ்டர்பாக இருந்தால் ஓரத்தில் வைக்கிறது. தானாக வந்து இந்த தேசத்துக்கு பணி செய்பவர்களுடைய சங்கம் இதுதான் ராஷ்டிரியம் சுயம் சேவகர்கள் சங்கம். யாரும் அழைக்காமல், யாரும் வற்புறுத்தாமல், கட்டாயப்படுத்தாமல் இந்த பாரதத்துக்கு பணி செய்பவர்களுக்கான சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாக்பூரிலே விஜயதசமி அன்னைக்கு டாக்டர் பல்ராம் ஹெட்கேவார் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அவர் தொடங்கிய காலத்திலிருந்து எந்த ஒரு அரசியலிலும் போட்டி போடாமல் இந்த பாரதத்தில் இருக்கின்ற குழந்தை செல்வங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பண்பு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. பல்வேறு துறைகளிலே இது பயணித்தோம். அதிலே மலைவாழ் மக்களுக்கு உதவி பண்ணுவதற்காக மலைவாழ் பாரதி, வெள்ளங்களிலும் புயல்களிலும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காக சேவா பாரதி, அறிவுஜீவிகளெல்லாம் கொண்டு வந்து இந்த பாரதத்தில் பணி செய்வதற்காக விஞ்ஞான பாரதி, இப்படி பல்வேறு இந்து மக்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பதற்காக இந்து முன்னணி, ஆலயங்கள்லாம் பாதுகாப்பதற்காக ஆலய பாதுகாப்பு பேரவை, இதெல்லாம் அரசியலில் போட்டி போடுவதே கிடையாது. இப்படி ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது விவித சித்திர அமைப்புகள் இந்த பாரதத்திலே ஆர்எஸ்எஸ்க்கு பின்னால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு பின்பு பாரதம் விடுதலைக்கு அப்புறம் இந்த பாரதத்துக்குள்ளே இந்த பாரத விடுதலைக்காக போராடிய லட்சக்கணக்கான தேசபக்தர்களுடைய புனித குரலை ஒழிப்பதற்கு நம் ஒரு அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்று ஒரு சில தலைவர்கள், நம் டாக்டர் ஜிடியும் இரண்டாவது தலைவர் கோல்வாக்கர் என்ற குருஜிட்டியும் கோரிக்கை வைக்கின்றார்கள். அப்பொழுது சங்கம் அரசியலிலே போட்டியிடாது.
அரசியல் அமைப்பு சேவா பாரதி மாதிரி, மலைவாழ் பாரதி மாதிரி, விஞ்ஞான பாரதி மாதிரி அரசியல் அமைப்பு ஒன்று தொடங்கி கொள்ளுங்கள். அதுக்குள் இந்த சங்கத்தில் பயிற்சி பெற்ற தூய்மையானவர்களை, அரசியல் கட்சியில் ஆர்வம் உள்ளவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளு என்றார்கள். அதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே பாரதிய ஜனசங்கம் என்ற ஒரு அமைப்பு நமக்கு உருவாகிறது. அது போட்டி போடுகின்றது. முதல் முறையாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்குள் நம்ம அனுப்பி வைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியாக நம் பேர் மாற்றம் செய்யப்படுகிறோம். அதற்கப்புறம் பல்வேறு தேர்தல்களை போட்டி போட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலே மத்தியிலே ஆட்சிக்கு வருகின்றோம். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்த பாரதத்தின் அதிகப்பரமான பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு தூய்மையான எம்பி, ஒரு கவிஞர், ஒரு வழக்கறிஞர், பல அரசியல் கட்சிகளுடைய கூட்டணி வைத்திருந்தாலும் அவருடைய ஏழு ஆண்டு ஆட்சி காலம் ஒரு ரூபாய் ஊழலுக்கு கூட இடம் கொடுக்கவில்லை, வாரிசு அரசியலுக்கு இடம் கொடுக்கவில்லை, மத அரசியலுக்கு இடம் கொடுக்கவில்லை. அவர் ஓய்வு விற்று இந்த பாரதத்தை விட்டு விடுதலை சென்ற பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய் நேர்மைக்கும் தூய்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் எடுத்துக்காட்டான ஒரு தலைவர் என்ற பதிவை இந்த தேசத்துக்கு விற்று சென்றார்.
கண்டிப்பாக
அவருடைய விற்று சென்ற பணியை நம் பாரத பிரதமர் மோடி ஐயா இன்னைக்கு உலகுக்கு எடுத்து சென்றிருக்கின்றார். இது பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு நூற்றி இருபத்தஞ்சு அரசியல் கட்சி எடுத்துக்கோங்க. ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி. அதுக்கு அடுத்த கட்சியை எடுத்துக்கோங்க, முலாயம் சிங் யாதவ், சிவபால் யாதவ், அகிலேஷ் யாதவ். அதுக்கு அடுத்த கட்சியை எடுத்துக்கங்க, லாலு பிரசாத் யாதவ், ராப்ரி தேவி யாதவ், சேசி யாதவ், இன்னொரு சுசித் யாதவ். அதுக்கு அடுத்த கட்சியை எடுத்துக்கோங்க, பால் தாக்கரே, உத்தரா தாக்கரே, ராஜ் தாக்கரே. அதுக்கு அடுத்த கட்சி எடுத்துக்கோங்க, சரத் பவார், சுப்ரியா பவார். அதுக்கு அடுத்த அடுத்து எடுத்துக்கோங்க, இன்றைக்கி எந்த குழந்தையும் இல்லை என்ற மாயாவதி மருமையனை அறிவிச்சிருக்காங்க. எந்த குழந்தையும் இல்லை மம்தா பானர்ஜி தன் மருமையனை அறிவிச்சிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, சொல்லவே வேணாம், கருணாநிதி அவருக்கு அடுத்து நூற்றி பத்து பேர் இந்த அரசியலில். இப்படி இந்த நூற்றி இருபத்தி ஐந்து அரசியல் கட்சிகளையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா, சாதாரண கட்சி கீழே வந்து பாருங்கள், வைகோ, வையாபுரி வைகோ, விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த், பிரபாகரன் விஜயகாந்த், இப்படி இந்த நூற்றி இருபத்தஞ்சு அரசியல் கட்சிகளும் தனக்கு பின்னால் தன் குடும்ப வாரிசுகளோ அல்லது ஜாதி பின்பலமோ அல்லது குற்ற பின்பலமோ இதுதான் இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி ஏ கேட்டகரியில் அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு அப்புறம் ஜாதி பின்பலம் இருக்கா?
இல்லை அற வாரிசு பின்பலம் இருக்கா? இல்லை ஊழல் பின்பலம் இருக்கா? மாண்புமிகு மோடி ஐயாவுக்கு பின்னால் இது மாதிரி இருக்கா? இல்லை அவருக்கு பின்னால் இருக்கின்ற முதலமைச்சர்கள் மேலே இருக்கா? இல்லை. இதுதான் பாரதிய இந்த பாரதத்தில் இருக்கின்ற நூற்றி இருபத்தஞ்சு அரசியல் கட்சிகளுக்கும் பாரத பிரதமர் வகிக்கின்ற பாரதிய ஜனதாவுக்கும் உள்ள ஏ பி பிண்டா நூற்றி இருபது, ஏண்டா நம்ம ஒன்று தான். அத்தனை கட்சிகளும் நம் பாரத பிரதமரை எதிர்த்து வீழ்த்த வேண்டும் என்று முயற்சித்தார்கள். நடந்த முடிந்த தேர்தலில் பாரதத்தின் பக்கம்தான் மக்கள் இருக்கின்றார்கள் என்று இந்த நாலு மாநில தேர்தலிலும் வெற்றிக்கனியை பெற்றுக் கொடுத்து நிரூபித்திருக்கின்றார்கள். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி.
கண்டிப்பாக சார், ரொம்ப எளிய முறையில் அழகாக சொல்லியிருந்தீங்க நம்மளோட பிஜேபிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்றத பற்றி. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு எலெக்ஷன்ஸில் கூட மூணு ஸ்டேட்டில் வந்து ஹாக்டிக் வெற்றி, அதாவது மாபெரும் வெற்றி.
நாலு ஸ்டேட்டு வெற்றி தான். இப்போ நீங்கள் தெலுங்கானாவில் நாங்கள் ஒரு எம்எல்ஏ தான் இருந்தோம்.
நாலு. ஓகே,
இப்போ எட்டு எம்எல்ஏ இருக்கோம்.
சூப்பர் சார். ஸோ நாலு ஸ்டேட்லேயும் இந்த அளவுக்கு ஒரு கண்டிப்பாக நாலு, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாலு ஸ்டேட்லேயும் ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் கேட்குற ஒரு கேள்வி தான் சார், நம்ம தமிழ்நாட்டில் ம தாமரை எப்போது மலரும்?
மூணு பர்சன்ட் இருந்தோம், பதினஞ்சு பர்சன்ட்டை கிராஸ் பண்ணிக்கோ. அது வெற்றி தானே, வெற்றி தான். தமிழ்நாட்டில் மீண்டும் வெள்ளையர்கள்ட்ட இருந்து பெற்றெடுத்த சுதந்திரம் ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளாக கொள்ளையர்களிலே மாட்டி கிடக்கின்றது. இவர்களை அப்புறப்படுத்துவதற்காகத்தான் இன்னைக்கு அருணாசல ஈஸ்வரர் அண்ணாமலை முன்னாமலையின் தவ புதல்வனாக நம்மளுடைய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இங்கே கர்நாடகாவிலே நேர்மையாகவும் தூய்மையாகவும் பணி செய்ததை அறிந்த நமது உள்துறை அமைச்சர், வாழ்கின்ற இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் மறு உருவமாக இருக்கின்ற அமித்ஷா அவர்களும், தூய்மைக்கு அடையாளமாகவும் உலக மனித இனங்களுக்கெல்லாம் புனிதனாக வாழ்கின்ற மோடி ஐயா அவர்களும் இன்னைக்கு அவரை தமிழகத்துக்கு தத்து கொடுத்திருக்கின்றார்கள். அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு விதைக்கின்ற விதை புனிதமான விதையாக மாணவ செல்வங்கள் மத்தியிலும் இள வாக்காளர்கள் மத்தியிலும் மாறிக்கொண்டிருக்கின்றது. எதிர் அணியினர் இதுவரைக்கும் மகாத்மா காந்தியை எங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அங்கேயெல்லாம் பயன்படுத்தி வெற்றி பெற்றார்கள். மகாத்மா காந்தி என்றால் என்ன? மகாத்மா காந்தி பொருந்தி இருக்கின்ற அந்த சலவை நோட்டுகளை, அத்தனை நோட்டுகளும் கள்ளவழியில் இருந்து பொதுமக்களுக்கு சென்றது. ஆகவே அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்பாவி கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிவினவாதத்தில் தூண்ட வைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு சிந்தனையை விதைத்து அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு காரணம், தமிழகத்திலே ஒரு காலகட்டங்களிலே சினிமா மோகம் அதிகரித்திருந்தது. அந்த சினிமா கலை கலாச்சாரத்திலே மக்கள் மூழ்கியிருந்ததால் அதனால் மூளைச்சலவை செய்யப்பட்டு இலவசங்களை மூளைச்சலவை செய்யப்பட்டு மக்கள் இன்னைக்கு இருட்டடிப்புக்கு தள்ளப்பட்டதன் விளைவாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தது. இன்று சிங்கார சென்னை என்று அழைக்கப்பட்ட அந்த நகரம் இன்னைக்கு நரக வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு இல்லத்துக்குள்ளேயும் அவர்கள் பூஜை ரூமுக்குள்ளேயும் அவர்களுடைய உணவறைக்குள்ளேயும் மனித கழிவுகள் கழிப்பறையில் இருந்து மிதந்து கொண்டு இருக்கின்ற அந்த துர்நாற்றத்தில் அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் மாற்றி அமைப்பதற்கு ஒரு ஆள்மைமிக்க ஒரு தலைவன் இன்னைக்கு அண்ணாமலை வந்துவிட்டார் என்ற ஒரு நம்பிக்கை அனைத்து மக்கள் மத்தியிலும் விதையாக முளைத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பக்கபலமாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழகத்தின் உள்ள தொண்டர்களும் மாணவர்களும் இன்னைக்கு அவர் நடக்கின்ற என் மண் என் மக்கள் யாத்திரையிலே பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். மேலே இருந்து பஞ்சபாண்டவர்கள் மாதிரி மாண்புமிகு மோடி ஐயா அவர்கள் கிருஷ்ணனாகவும் ராமனாகவும் பீமனாகவும் எல்லோரும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மிக விரைவில் துரியோதன ஆட்சியை முடிவு கொண்டு வந்து பஞ்சபாண்டவர்களுடைய ராம ஆட்சி தமிழகத்திலும் மலரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேர்மையின் பக்கம் இந்த வருகின்ற தேர்தலை தமிழகம் திரும்பும் என்பதற்கு இந்த மதுரையிலே நான் தாமரை சேவன் குழுவினர்கள் சார்பிலே அன்னை மீனாட்சி சொக்கநாதரை பிரார்த்திக்கிறேன். சென்னை வெள்ளமே அதுக்கு எடுத்துக்காட்டாக நமக்கு ஒரு மாற்றை கொடுத்திருக்கும். அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தான் சென்னை மழை வந்து பொழிந்திருக்கின்றது என்பதுதான் மக்கள் மத்தியில் ஒரு இதாக இருக்கும். அதனால் வரும் தேர்தல் தாமரைக்கான தேர்தலாகத்தான் இருக்கும், மாற்று கருத்தே கிடையாது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தாமரை சேவகன் குழுவோட சேவைகள்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்காக சொல்லுங்கள்.
நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்ன்றதை கடந்து தாமரை சேவகன் குழு என்று ஒன்று அமைத்திருக்கின்றோம். அந்த தா தேசப்பணிக்காக தாமரை சேவகன் பாரத பிரதமர் கொடுத்த கடந்ததில் நூற்றி பதினஞ்சு திட்டங்கள் கொடுத்துருந்தார். அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கேம்பியன் போட்டு ஆறாருக்கு வீடு இல்லை வீடு, சிலிண்டர் இல்லை சிலிண்டரு, நீடித்த நிலைத்த வேளாண்மை திட்டத்தில் பால் மாடுகள் வழங்குவது, முத்ரா வங்கி கடன் வாங்கி கொடுப்பது, இப்படி கடந்த ஆண்டே ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேருக்கு நலத்திட்டங்கள் ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட இல்லாமல் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போயும் இங்கே இருக்கின்ற மதுரை மக்களுக்கு இப்போ கட ஒரு எக்ஸாம்பிள், கடந்த தீபாவளி திருநாள் அன்று நம்மளுடைய முதியோர் இல்லத்தில் இருந்த அந்த ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட முதியோர்களை இந்த தாமரை சேவகர்கள் முத நாளே சென்று அவர்களுக்கெல்லாம் முகச்சேவரம் செய்து அவர்களுக்கெல்லாம் சோப்பு ஆயில்கள் போட்டு குளிப்பாட்டி புத்தாடைகள் போட்டு கலை நிகழ்ச்சிகள் வைத்து அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரோடையும் நாங்கள் இந்த விட தீபாவளி அவர்களோடு தான் கொண்டாண்டோம். இது போன்று அன்னோன் பாடி எங்கெங்கே தெருவோரங்களில் கிடக்கிறதோ அதை எடுத்து நல்லடக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். நோயாளிகள் எங்கெங்கே மருத்துவ உதவியின்றி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எங்கெங்கே கேட்கிறதோ அங்கே இருக்கும். நேற்றைய தினம் கூட மதுரை மாநகராட்சியிலே குடிநீர் ஊழலில் பல கோடி ஊழல், அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா முறைகேடு, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். இப்படி பல்வேறு மக்கள் பிரச்சனையை மதுரையிலே பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் எடுத்து செய்து நின்றதை மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். இதுவே மதுரையிலே பா மத்தியிலே மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்பதற்கு மதுரை பாராளுமன்றமும் வெற்றி பெற்றுக் கொடுப்போம்.
சூப்பர் சார். ரொம்ப சார், இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஒதுக்கி எங்களுக்காக ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Thank you. உங்களுடைய தொலைக்காட்சி வெற்றி வர வாழ்த்துக்கள்.
ம்.